ஜம்புத்தீவு பிரகடனம் ஜூன் 16 1801 வெளியிடப்பட்டது. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, ஜூன் 12 1801 அக்னி ஒரு அறிக்கை வெளியிட்டார். அதுல மருதுபாண்டியர்கள் மீது ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை சுமத்தி மருதுபாண்டியர்களுக்கு உதவி பண்றவங்க மீது சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்லிட்டு சிவகங்கை சமஸ்தானத்துக்கு சட்டப்படியான ஒரு ஆட்சியாளர் நியமிக்கப்படுவார் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு பதிலடி கொடுக்கும் விதமா ஜூன் 16 1801 மருதுபாண்டியர்கள் வந்து ஜம்புத்தீவு அல்லது நாவலந்தீவு பிரகடனம் வெளியிடுறாங்க. இதோட நகல் வந்து திருச்சி நவாப் அரண்மனை கோட்டை சுவரிலும் திருவரங்கம் கோவில் சுவர்லையும் ஒட்டப்படுது. இதுல என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா, ஆங்கிலேயர்கள் வந்து that means ஐரோப்பியர்கள் அவங்களோட வாக்குறுதிகளை மீறி நவாப் முகமது அலியோட அரசாங்கத்தை அவங்களோட அரசாங்கம் மாதிரி நடத்துறாங்க. அதனால இந்தியர்கள் வந்து பெரிதும் ஏழ்மையில் உழல்கிறார்கள். 1000 ஆண்டுகள் வாழ்ந்தாலும் கடைசியில சாகத்தானே போகணும். அதனால பாளையங்கள்ல இருக்கிற ஒவ்வொருவரும் ஆங்கிலேயருக்கு எதிராக போர் தொடுக்கணும், ஐரோப்பியர்களை எந்த இடத்துல கண்டாலும் கண்ட இடத்துல அவங்களுக்கு எதிராக போராடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஐரோப்பியர்களின் ஜென்ம விரோதி மருதுபாண்டியன் அப்படின்னு அதுல குறிப்பிட்டிருப்பாரு. நன்றி.